உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானின் சரணங்களை நாம் வணங்கி இந்த நாளை துவங்குவோம். ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த ஆன்மீக சேனலின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் சுப நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 25/7/2025 25 25ன்னு ஃபேன்சி வச்சுக்கலாம். இந்த டேயில் ஃப்ரைடே, ஆடி மாதம் பிறந்து 9 நாள் ஆச்சு. வளர்பிறையில் 206 நாள், இன்னும் 159 நாள் கையில் இருக்குது. வளர்பிறை பிரதமை திதி, பூச நட்சத்திரம். இன்றைக்கு பூச நட்சத்திரத்தில் குரு உச்சப்படுவார். பூச நட்சத்திரம் நார்மலாகவே நல்ல காரியங்கள் செய்வதற்கு புதுசு புதுசாக விஷயங்கள்லாம் ஏதாச்சும் செய்யணும்னா செய்யலாம். குடும்பம் தொடர்பான செய்திகள் எல்லாம் நிறைய கொண்டு வரலாம். எல்லாரையும் கலெக்டிவாக பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பேசுகிறோம் இல்லையா? கல்யாண விஷயங்கள், வீடு வாசல் விஷயங்கள்லாம் பேசுவோம், சொத்து பரிமாற்றங்களை பற்றி பேசுவது, இதெல்லாம் இன்றைக்கி பண்ணினா நல்லபடியாக அனுகூலமாக முடியக்கூடிய நாளாக அமைத்து கொடுக்கும். இன்றைக்கு nalaneram காலையில் 9:15 10:15 வரை. சாயங்கால வேளையில் 4:45 5:45 வரை. கௌரி nalaneram நண்பகல் 12:15 1:15 வரை. ஈவினிங் ஹவர்ஸில் 6:30 7:30 வரை. ராகு காலம் இன்றைக்கு காலை 10:30 12 மணி வரைக்கும் நண்பகல். இன்றைக்கு குளிகை நேரம் அப்படின்னாக்க காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் இன்றைக்கு யமகண்டம் சாயங்கால வேளையில் வரும். சாயங்காலம் 3 மணிலேருந்து 4:30 வரை. நார்மலாக இந்த சூலம் பார்ப்போம். சூலம்னா மேற்கு பக்கம் இன்றைக்கி சூலம். பரிகாரமாக வெள்ளத்தை யூஸ் பண்ணலாம். கடகராசிக்குள்ளரே சூரியனின் இருப்பு நாழிகை 4 வினாழி 5. இன்றைய சூரிய உதயம் 6:02 உதிப்பார். பூச நட்சத்திரத்தில் நமக்கு சந்திர பகவான் இருந்தால மூலம் பூராடம் என்ற தனுசு ராசிக்குள்ளர சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் தனுசு ராசிக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக காரியங்கள் செய்தது நல்லது.
கோள்களின் சாரங்களின் பிரகாரம் சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பதாக, அதுவும் புதன் வக்கரம் பெற்று அமர்ந்திருப்பதாக நமக்கு கடகராசி இருக்கிறது. செவ்வாயும் கேதுவும் சிம்மராசியில் அமர்ந்திருக்கிறார்கள். ராகு பகவான் கும்பராசியிலும், சனி பகவான் வக்கரம் பெற்று மீனராசியிலும், சுக்கிரன் ஆட்சி ஸ்தானத்திலே அமர்ந்து நமக்கு ரிஷபராசியிலே அமர்ந்திருக்கிறார், தன்னுடைய இடம். குரு மீனராசியிலே அமர்ந்திருக்கிறார். மிதுன ராசிக்குள்ளர குரு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இன்றைக்கு பூச நட்சத்திரத்தில் இருப்பதனாலே கடகராசிக்குள்ளே தன் ராசியில் ஆட்சியில் வந்துட்டார். அதனால தான் நேற்றுக்கு அமாவாசை ஆச்சு, இன்றைக்கி அமாவாசை விட்டு பிரதம திதியாக இருக்குது. சரிங்களா? இன்றைய நாளிலே ஹர்ஷண யோகம், சதுர் பாதம், இந்த கரணங்கள் நார்மலாக பல விதத்திலும் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும். பைரவர் வழிபாடு ரொம்ப நல்ல விஷயமாக இன்னைக்கு செய்யும். கஷ்டங்களை நிவர்த்தி செய்து இந்த வஜ்ரம், சித்தம், இந்த யோகங்கள், கிம்ஸ்துக்னம் அப்படின்னு இன்றைக்கி யோகம், இன்றைக்கி கரணத்தின் பேர் வரும். கிம்ஸ்துக்னம்னா புழுன்னு பேர், மண்புழுன்னு பேர். பிரட்டி போட்டு ஒரு வேலையை செய்கிறது. இப்படி புதுவிதமான வேலைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் வஜ்ரயோகம் சித்தயோகமான இன்று கிம்ஸ்துக்னமான கரணத்தோடு நிற்பதனாலே புதிய வேலைகள் எதனா செய்யணும்னா இன்றைக்கி ஆரம்பிங்க, நல்லபடியாக முடித்து கொடுக்கும் அப்படின்னு தெரிகிறது. இன்றைய நாளிலே தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசியிலிருந்து 4ஆம் இடம் அப்படிங்கிற மண் மனை வாகனம் அப்படிங்கிற இடத்துல தந்தையும் தாயும் சேர்ந்து அமர்ந்தல் அப்படின்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். புதனுடன் சேர்ந்து அமர்ந்ததினாலே புத்தி குறைந்ததான ஒரு சூழ்நிலையும் உண்டு, குழப்பங்களும் உண்டு, அதனால் கொஞ்சம் சிக் ஃபீலும் உண்டு, ஒரு சண்டை சச்சரவு உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளில் இன்றைக்கி முக்கியமான நாள். ஏற்கனவே 3ஆம் இடத்துல மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய குருவும் தேவையற்ற கஷ்டங்களை கொண்டு வந்து காட்டுவார். அதனால் கொஞ்சம் பார்த்து அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. புதிய வாகனங்கள், புதிய விஷயத்தில் வீடு விஷயங்கள் இதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது உத்தமம்.
குழந்தைகள் விஷயத்திலும் கொஞ்சம் தேவையில்லாத கண்டிப்புகள் ரொம்ப வச்சு அதெல்லாம் வேணாம், கரெக்டாக போட்டோன்னு நிதானமாக சூப்பர்வைஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. 6, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே வெள்ளிக்கிழமை, அதனால் லக்ஷ்மி தேவியை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே வளமும் நலமும் பிரச்சனை இல்லாத சுபிட்சமான வாழ்வும் கிடைக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர் ராசிநாதனான சுக்கிரன் ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. மூன்றாம் இடம் சுறுசுறுப்பு, வெற்றி, மற்ற விஷயங்கள் எல்லாம் கிராப் பண்ணி அதனால் மூவ் போகக்கூடிய முயற்சி. இந்த இடத்துல சூரியனும் அமர்ந்திருக்கிறார், சந்திரனும் அமர்ந்திருக்கிறார் மற்றும் புதனும் அமர்ந்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள நாளாக இந்த நாள் அமைத்து கொடுக்கிறது. பண வரவு உண்டாகும். பொருள் வரவை ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் நிறைய விஷயத்தில் பணத்தை பற்றின எண்ணங்கள் இல்லாத கவலைகள் இல்லாமல் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் அமைத்திருக்கிறார் குரு. தன் பார்வையாலும் ராகுவை பார்க்கிறார் கும்பராசிக்கு. அதனால் ஓரளவு தொழில் மூலியமாக பணங்களை வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்கள் ராசியிலேருந்து நாலாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் பார்த்தீங்களா, இந்த செவ்வாயும் கேதுவும். அவங்களால் கொஞ்சம் தேவையற்ற வார்த்தை ஜாலங்கள் பிரச்சனைகள் குடும்பத்திலையும் வரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. பணம் பிரச்சனை இல்லை. 6, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த பிரகதீஸ்வரர் கோயிலில் வாராகி அம்மன் சந்நிதி இருக்கும். அந்த வாராகியை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வளத்தையும் நலத்தையும் பூமியிலேருந்து எப்படி பெற்று கொடுக்குறாரோ அப்படி நமக்கு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவா அந்த வாராகி. அதனால் இடர் களைவதற்கு வாய்ப்புகளை அவளிடம் கொடுத்து நம்ம பெற்றுக்கொள்வோம். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் இரண்டாம் இடம் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. இரண்டாம் இடத்திலே மனக்கவலைகளையும் நஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய செலவையும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. அப்போ குடும்பத்தில் சில விஷயங்கள்லாம் பேசும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவையற்ற வார்த்தைகள் பொருட்சேதத்தை ஏற்படுத்தும்.
அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடமான சிம்மராசிக்குள்ளர் கேதுவுடன் அமர்வதனாலே பணம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணத்துக்கு ப்ராப்ளம் இல்லை. வார்த்தை போச்சுன்னா நின்று போடும், அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. இதே எச்சரிக்கை நீங்கள் தொழிலிலும் கொஞ்சம் வச்சுக்கணும். லாபம் வரும், கவலை இல்லை. ஆனால் சில விஷயங்களில் விரோதமும் வரும். அதனால் குழப்பங்கள் உண்டானும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா இந்த டே ஸ்மூத் டே. இந்த நாளிலே அனைத்து விதமான சுபிட்சமும் வளமும் பெருகுவதற்கு சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய வேணுகோபால பெருமாளை மனதால் நினைக்கும் போதும் வணங்கும் போதும் உங்கள் வாழ்க்கையிலே வளம் நலம் பெருகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசிநாதன் ராசிக்குள்ளே பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார். கூடவே சூரியனும் புதனும் இருக்கிறார். சூரியன் நார்மலாக ராசிக்குள்ளே இருந்ததுனாலே சிக் ஃபீல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு, எக்ஸசைஸ்லாம் நீ மிஸ் ஆகும், அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. உங்கள் ராசிநாதன் பூச நட்சத்திரத்தில் இருப்பதனாலும் புதனோடு சேர்ந்து இருப்பதனாலும் சில நன்மைகள் உண்டாகும். ராசியின் இரண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயும் கேதும் உட்கார்ந்துருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்தாக்க எப்பயுமே மருத்துவத்தை பற்றின எண்ணம், செலவுகள் நிறையா இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. உங்கள் ராசியின் 12ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறாரு, செலவுகள் உண்டு. ஆனால் லாபத்தை பெற்றுத்தருவதற்காகவே நமக்கு சுக்கிர பகவான் இருக்கிறார். குழந்தைகள் விஷயத்தில், படிப்பு விஷயத்தில் சில லாபங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவங்க முன்னேற்ற பாதைகளை செல்வதை பார்த்து மனம் மகிழ்வதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், பழனிமலை முருகனை மனதால் நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் வாழ்க்கையிலே வெற்றியையும் வளத்தையும் பெற்றுத்தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. செவ்வாயும் கேதும் இருக்கக்கூடிய ராசி உங்கள் ராசிக்குள்ளே இருக்குது. உங்கள் ராசிநாதன் 12ஆம் இடத்துல உட்கார்ந்து செலவு பண்ணிருக்கார். இன்றைக்கி செலவு அதிகப்படுத்துவதற்காகவே சந்திர பகவானும் உள்ள வந்துட்டார். ஏற்கனவே சந்திரன், புதன், சூரியன் 3 பேரும் விரயஸ்தானத்துக்குள்ளே உட்கார்ந்தனாலே செலவுகள் கையை விட்டு மேலே ஜாஸ்தி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மன வருத்தங்கள் வரும். பணம் வருமா சார் அப்படின்னா தனகாரகன் அப்படிங்கிற அந்த குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
உங்கள் ராசியையும் ராசியினுடைய முயற்சி ஸ்தானத்தையும் துலாஸ்தானத்தையும் அதே போல் கும்பராசியையும் பார்க்கிறாரு. உங்கள் ராசியின் 7ஆம் இடம் வர்த்தகத்தின் மூலம் வரக்கூடிய பண வரவை எப்படியும் கொடுத்துருவார். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரியுது. அதனால் கொஞ்சம் கூல் அப்படின்னு வச்சுக்கலாம். பண விஷயத்தில் 7, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் திருத்தணிகையிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல பல வளங்களையும் பிறர்க்கரிய செல்வங்களையும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. கால்குலேட்டிவ் மைண்ட் செட், எப்படி மூவ் பண்ணாலும் என்னால் எல்லா காயினையும் அழகாக மூவ் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் ஒரு ஒரு காரியத்தையும் அழகாக புரிஞ்சு செய்கிறீங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளை வெற்றியை பெற்றுத்தருவதற்காகவே இன்றைய நாளிலே சூரியனும் சந்திரனும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். அதனாலே பொன், பொருள், வஸ்தகம், ஆபரண சேர்க்கை, புதிய சொத்துக்கள் பரிமாற்றங்கள், எல்லா விதமான நன்மைகள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம். தொழிலிலே சில மாற்றங்கள், இடப்பெயர்ச்சிகள் வருவதற்கான வாய்ப்புகளும், சிலருக்கு சம்பள உயர்வு வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் சந்தோஷம் எக்ஸ்ட்ராவாக பண்ணிக்கலாம். கொடுத்த காரியங்கள், கொடுத்த வேலைகள் எல்லாம் செய்து முடிப்பதனாலே உங்களுக்கு லாபங்களை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையிலும் சில தடைகள் வரும். அப்படின்னா நீங்கள் கொடுத்த கடனை கேட்கும்போது தடை வரும். சில விஷயத்தில் வழக்குகள் விஷயத்தில் சாதகமற்ற பலன்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே அந்த தடைகளை மனதிலே எடுத்துக்கொள்ளுங்கள். 7, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே பழனிமலை முருகனை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியையும் வளத்தையும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாளிலே குரு ஏற்கனவே உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறாருங்கிற சுப செய்தி இருக்குது. உங்கள் ராசியின் தொழில்ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அழகாக வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க நமக்கு சூரியனும் சந்திரனும். பண வரவு, சந்தோஷம், ஆஃபீஸ் ரொட்டீன்ஸ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்விரான்மெண்ட்ஸ் கூல் அப்படின்னு சொல்லுவோம். சில இடப்பெயர்ச்சிகள், பிரயாணங்கள் இன்னும் சந்தோஷத்தை கொடுக்கும். சார் சந்தோஷமாக போயிட்டு வரணும் சார்னு மார்க்கெட்டிங் பர்சனும் சரி, மேனேஜரியல் பர்சனும் சரி, கொஞ்சம் அவுட் ஸ்டேஷன்லாம் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. வர்த்தக தொடர்பான விஷயங்கள் எல்லாம் லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையக்கூடும்.
லாபத்தை மேலும் பெருக்குவது அப்படின்றது நார்மலாக இந்த செவ்வாய் பண்ணுவார். தைரிய ஸ்தானாதிபதி, உங்கள் குடும்பத்து ஸ்தானம் ரெண்டாவது ஸ்தானத்தின் உரியபதி. அதனாலே உங்களுக்கு இன்றைக்கு பலங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. குழந்தைகள் மூலியமாக நல்ல செய்திகள் வருவதற்கான சூழ்நிலையும் இருப்பதனாலே சந்தோஷம் இன்று கொண்டு 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், சந்தோஷம் கிடைச்சாலும் சுவாமியை வணங்கணும் இல்லைங்களா? மருதமலை முருகனை மனதால் நினைந்து அனைத்திற்கும் நன்றி தெரிவித்து இந்த நாளை போற்றி கொண்டாடுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்களுக்கு ராசியின் 9ஆம் இடமான கடகராசிக்குள்ளார சந்திர பகவான் இருக்க போகிறார். ஏற்கனவே 9ஆம் இடத்துல 2 பேர் இருக்காங்க, சூரியனும் புதனும். புதன் நல்லதை செய்வார், அவர் வக்கரகதியில் இருந்தாலும். அதனால் எப்படியாவது சில ஆபரண சேர்க்கைகள், பொன்பொருள் வசதிகள், வீட்டின் சுப நிகழ்வுகள் தொடர்பான பர்ச்சேசஸ் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அதை கொஞ்சம் டிலே பண்ணுற மாதிரி இன்றைக்கி சந்திரனுடைய மூமெண்ட் இருக்கும். போகணும்னு நினைப்பீங்க, போக முடியாது, ஏதாவது ஒரு தடை, சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கரெக்டாக அந்த டயத்தெல்லாம் ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டீங்கன்னா பயம் இல்லாமல் எல்லா காரியம் செஞ்சு போடலாம். இல்லைன்னா போகணுமா வேண்டாமா, போகணுமா வேண்டாமா ஒரு குழப்பத்திலே வீட்டில் சண்டையெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால் கொஞ்சம் பிளான் மட்டும் கரெக்டாக பண்ணிவிடுங்க. 7, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பிரச்சனையெல்லாம் வரணும், தடையை நீக்கணும்னா நார்மலாக விநாயகர் பெருமான் வந்துடணும். விநாயகர்னால் கற்பக விநாயகர், நம்ம காரைக்குடி விநாயகரை, நமக்கு கற்பக விநாயகரை மனதால் நினைந்து செய்யக்கூடிய செய்திகள் எல்லாம் விக்னம் நீக்கி நல்லதொரு முடிவை கொண்டு வந்து தரும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசியின் நேரடி பார்வைக்கு குரு அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சந்திரனும் சூரியனும் புதனுடன் சேர்ந்து அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால மூலம் பூராடம் அப்படிங்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கும். பயங்களும் பதட்டங்களும் மனதிலே குழப்பங்களும் மறதிகளும் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையற்ற உடல் அசதி சோர்வு வருவதற்கான வாய்ப்புகள், உடனே ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மனதில் எண்ணங்கள் இதெல்லாம் வரும். இல்லற சுகங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாக தான் இருக்க போகிறது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குழந்தைகள் படிப்பு ரிலேட்டடாக இன்றைக்கி எடுக்கக்கூடிய டிசிஷனை கொஞ்சம் தள்ளி வைங்க, 2 நாள் கழிச்சு எடுத்துக்கலாம், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
95 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே முருகப்பெருமானின் அருளாலே வருகின்ற இடர்கள் களையப்பட்டு வாழ்க்கையிலே வளமும் நலமும் பெறுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுடைய ராசியின் நேரடி பார்வைக்கு கடகராசிக்குள்ளார சூரியன், சந்திரன் மற்றும் புதன் இவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. நார்மலாக 7ஆம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து பார்த்தால் மனதிலே குதூகலம் வரும், சந்தோஷம் வரும். ஆனாலும் சில குழப்பங்களும் வரும். சூரியன் இருக்கிறதுனால தேவையற்ற அலைச்சல்கள் வரும். மனதில் குழப்பங்கள் வரும்போது, தேவையற்ற அலைச்சல்கள் வரும்போது என்னாகும், சலிப்பு வந்துடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எங்கன்னா போனால் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு போங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இருக்கீங்களா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு போங்க. அவசர அவசரமாக போயிட்டு திரும்பி வராதிங்க. வெள்ளனை போய் வெள்ளனை வரணும் அப்படின்வாங்க. சீக்கிரம் போய் சீக்கிரம் வரணும். அப்படியே அந்த அர்ஜென்சியில் போயிட்டு ஒரு வேலையும் ஆகாமல் திரும்பி வந்தீங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன் ஜாஸ்தியாக போடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ஏன்னா செவ்வாய், குரு எல்லாம் குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறாங்க. கொஞ்சம் லாபத்தை முன்னிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அலைச்சலோடு முடியும் அப்படின்னு தெரியுது. கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. 2, 6 இந்த எண்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னாலே வெள்ளிக்கிழமை மாரியம்மனை வணங்குவது ரொம்ப நல்லது. ஆடி வெள்ளி. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கு நம்ம மாவிளக்கெல்லாம் போட்டு சுவாமியை வணங்கும்போது உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியும் வளமும் என்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசியின் 6ஆம் இடமான ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல சூரியன், சந்திரன், புதன் 3 பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த வெற்றிகளை பெற்றுத் தருவதற்காக அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் 6ஆம் இடம். சூரியன் உட்கார்ந்தா லாபத்தை பெற்றுத் தருவார். சந்திரன் உட்கார்ந்தா சந்தோஷத்தை பெற்றுத் தருவார். புதன் உட்கார்ந்தா நிறைய ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் பெற்றுத் தருவார். ஸோ அப்போது நிறைய சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு உண்டு. தைரியமாக நல்ல நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம். திருமண தடைகள் நீங்கி திருமண வரங்கள்லாம் நல்லபடியாக அமையக்கூடிய சூழ்நிலை. புதிய வரவு என்ற மக்கட்பேருக்கான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி சக்ஸஸ் ஸ்டோரி உண்டாகும்.
சொத்து பரிமாற்றங்களினாலே புதிய அந்த ரெனோவேட்டிவ் ஹவுசஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்களில் ஹவுஸ் போய் நீங்கள் வந்து கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் இதெல்லாம் நிறைய யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி பண்ண போகிறீங்க. அதுக்கெல்லாம் இன்றைய நாள் நல்ல நாளாக அமையப்போகிறது. 1, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே மாரியம்மனை வணங்குவது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி, அவருடைய அருளாலே அனைத்து விதமான தடைகளும் நீங்கி வாழ்க்கையிலே அருளும் பொருளும் என்றும் நிறைத்திருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் செய்கைகள் உங்கள் செயல்கள் அனைத்தையுமே உங்கள் கண்ட்ரோலில் நிறைய விஷயம் வைத்திருந்தாலும் உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுப்பதற்காக தான் சனி வக்கரத்தில் அமர்வதனால் அமைகிறது. இந்த குழப்பங்களும் உடலிலே சில சோர்வுகளும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. இன்றைய நாளிலே தொழில் நிமித்தமாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் சில தடைகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும், ராசியின் 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் ஆட்சியிலே அமர்வதும் சில விஷயங்கள் தடைகளையும் காரியங்களை செய்ய முடியாத காரணமாகவும் அது நின்றுவிடும். அதனால் கொஞ்சம் எல்லாத்தையுமே நான் சக்ஸஸ் கொண்டு வருவேன் அப்படின்னு போட்டிங்கன்னா மனதில் அது ஒரு சிக் ஃபீலாக மாறிடும். அந்த ஃபீலிங் உங்களை அஃபெக்ட் பண்ணும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நான் செஞ்சிருவேன்னு வார்த்தை உதார் விடுறதுன்னு சொல்லுவோம். அப்படி விட்டுட்டு அவமானப்படுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி தேவையற்ற விஷயங்கள் தேவையான விஷயங்கள் பிரிச்சுக்கிடுங்க. எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்க, எது தேவையில்லையோ அதுலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி நின்றுட்டா நல்லது. 3, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். எனக்கு தெளிவுகள் நிறைய பிறக்க வேண்டும் அப்படின்னாலே நம்ம நார்மலாகவே நம்ம தாயார்கிட்ட தான் போய் கேட்போம், அம்மா நான் சரியாக செய்கிறேன். நான் இன்றைக்கு ஆனைமலை மாசாணி அம்மனை மனதில் நினைந்து, தாயே எனக்கு செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் திருப்தியாகும், என் மனதில் பட்டதை கைகூட மாதிரி வழி கொண்டு வர மாதிரி வழிகள்லாம் எனக்கு பண்ணி கொடுத்தேன்னா என் வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருப்பேன். அதுக்கு நீ அருள் புரியணும்னு வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.